இது இன்றிலிருந்து பொருந்தும் என்று சொல்வது சரியாக இருக்கும். ஒரு பொதுமக்களுக்கு ஒரு பலன் கொடுக்கறதுனாக்க இது 2 வருஷத்துக்கு முன்னாடி ரிட்டையர் ஆனவங்கல இருந்து பொருந்தும் அப்படி எங்களுடைய வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். திண்டுக்கல் மாவட்டத்தில் ஒரு விஷயம் ஆரம்பிச்சிச்சுனாக்க அது மாநிலத்துக்கு முன்மாதிரியாக இருக்கும் என்று நம்முடைய தலைவர் குறிப்பிட்டதை மிகவும் பொருத்தமானது. ஏன்னா
அடுத்து அந்த வாய்ப்பு இருந்தால் இல்லை, இப்போ ஒரு பொதுவாக அண்ணன் இருக்கையில நம்ம சொல்லணும்னு கட்டாயம் அவர் ஒரே வார்த்தையில் நிறுத்திட்டாரு. ஆனால் இருந்தாலும் நம்மளுடைய மன குறைகளை வந்து வேற எங்கே போய் சொல்றது? அண்ணன் மாதிரி இதை எடுத்துட்டு செல்றவங்கள்ட்ட தான் சொல்ல முடியும். இன்னைக்கு ஒரு 30 லட்சம் ரூபாய்க்கு ஒரு ஏக்கர் இடம் வாங்கினோம்னா அந்த இடத்தை விற்பனை கொண்டு வர்றதுக்கு 35 லட்ச ரூபாய் செலவாகுது.
மாதிரி எல்லா தரப்பினருக்கும் நம்முடைய நோக்கம் இந்த தொழில் நல்லா இருக்கணும். அதுக்காக தான் ஒரு அமைப்பு வைக்கிறோம். இப்ப நாம என்ன சொல்றோம்னா, அடுத்து திரு சரவணன் அவர்கள், அப்புறம் திரு கருணாகரன் அவர்கள். தொழிலும் மனை தொழிலும் ஒரு நாட்டினுடைய கட்டமைப்பு பணிகளை மேற்கொள்ளக்கூடியது. எந்த நாட்டில் கட்டமைப்பு பணிகள் சரியாக இருக்கிறதோ அந்த நாட்டில் தொழில் வளம் பெருகும், வேலைவாய்ப்பு கூடும், பணப்புழக்கம் ஏற்படும், பொருளாதாரம் மேம்படும். ஸோ இந்த தொழிலை ஊக்கப்படுத்த வேண்டியது மாநில மத்திய அரசினுடைய கடமை, கட்டாயம். ஆகவே இந்த தொழில் சார்ந்த பல்வேறு அமைப்புகள் இன்றைக்கு ஒன்றாக இணைந்து இந்த கட்டுமானம் மனை தொழில் கூட்டமைப்பை இந்த மாவட்டத்தில் பலப்படுத்துவது என்று முடிவெடுக்கப்பட்டிருக்கிறது. அதற்காக திரு சண்முகம் அவர்கள் தலைமையில் புதிய நிர்வாகம் இன்றைக்கு தேர்வு செய்யப்பட்டிருக்கிறது. இந்த கூட்டமைப்பினுடைய பிரதான நோக்கம் மத்தியிலும் மாநிலத்திலும் இந்த துறைக்கு தனி அமைச்சகத்தை ஏற்படுத்த வேண்டும் என்பது. GST வரியை அடியோடு குறைக்கணும், ஒழிக்கணும் அல்லது குறைக்கணும். டோல் தமிழ்நாட்டிலிருந்து அடியோடு நீக்கப்படணும். இந்த இரண்டும் தான் விலைவாசி ஏற்றத்திற்கு அடிப்படை காரணமாக இருக்கிறது. வைரம், பிளாட்டினம், தங்கத்தை இறக்குமதி செய்வதற்கு ஒன்றிய அரசு வரியை குறைத்திருக்கிற பொழுது பல்லாயிரக்கணக்கான மக்களுக்கு வேலைவாய்ப்பு அளிக்கக்கூடிய கட்டுமானத்துறைக்கான GSTயை குறைக்க ஒன்றிய அரசு முன்வராதது வருத்தத்துக்குரியது. இந்த GSTயை கண்டிப்பாக மாற்றி அமைக்கணும். அதே போல இந்த கட்டுமான துறையில் ஏற்பட்டிருக்கக்கூடிய பல்வேறு பிரச்சனைகளுக்கு இன்றைக்கு மாநில அரசால் தீர்வு காணப்பட்டிருக்கிறது. இன்னும் நிரந்தரமாக தீர்க்கப்படாத பல கோரிக்கைகளை வைத்திருக்கிறோம். அதில் ஒரு நிரந்தர தீர்வு காண வேண்டும் என்று இந்த நேரத்தில் இந்த அரசை கேட்டுக்கொள்கிறோம். பொறியாளர்களுக்கு கவுன்சில் அமைக்க வேண்டும் என்பது நீண்ட நெடிய நாள் கோரிக்கை. அந்த கோரிக்கையையும் அரசு பரிசீலித்து, அது பரிசீலனை இருக்கிறது, கொள்கை அளவில் ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். அதை விரைந்து பொறியாளர்களுக்கான கவுன்சில் அமைக்கிற பொழுது தரமான பொறியாளர்கள் பொதுமக்களுக்கு கிடைப்பார்கள். அப்போ கட்டுமானம் என்பது உறுதிப்படுத்தப்படும். ஸோ இது எல்லாம் இந்த துறை பலப்படுத்துவது என்பது இந்த நாட்டினுடைய பொருளாதார மேம்பாட்டிற்கான ஒரு மிகப்பெரிய நோக்கமாகும். ஆகவே இந்த துறை சார்ந்த அனைவரும் இதில் ஒன்றாக இணைந்து இந்த அமைப்பை பலப்படுத்துவதன் மூலம் இந்த தொழிலை பாதுகாப்பாக கொண்டு சென்று நாட்டுக்கும் தனக்கும் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்கிற அந்த வேண்டுகோளை இந்த நேரத்தில் வைக்கிறோம். இன்றைக்கு இந்த கூட்டமைப்பினுடைய துணைத் தலைவராக திரு ரத்னம் அவர்கள் தேர்வு செய்யப்பட்டிருக்கிறார்கள். அவர் தலைமையில் திண்டுக்கல் மாவட்டம் ஒரு புதிய எழுச்சி பெறும் என்கிற நம்பிக்கை இருக்கிறது. இங்க கூட கூட்டத்தில் எல்லாரும் சொன்னாங்க, திண்டுக்கல்ல ஒன்று தொடங்கினால் அது தமிழ்நாட்டை எதிரொலிக்குன்னு. இன்றைக்கு 50 ஆண்டு காலம் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கோலோச்சுவதற்கு காரணம் 72இல் எம்ஜிஆர் இங்கே போட்டி பாராளுமன்ற தொகுதியில் ஒரு வேட்பாளர் நிறுத்தி மாயத்தேவரை பெற்ற வெற்றிதான் இன்றைக்கு அவரை ஒரு அசைக்க முடியாத சக்தியாக மாற்றியது. அன்னைக்கு மட்டும் ஒரு கொஞ்சம் மாறி இருந்தா அவருடைய எதிர்காலமே மாறி இருக்கும். ஆகவே திண்டுக்கல்ல போட்ட விதை இன்றைக்கு 50 ஆண்டு காலம் ஆலமரமாக இருக்கிறது. ஆகவே ஏற்கனவே எங்களுக்கு ஒரு ஆலமரம், இன்னைக்கு ஒரு விதையை போட்டிருக்கிறோம், அது பல மரமாக உருவாகி நாட்டுக்கும் மக்களுக்கும் பயன்படும் என்கிற அந்த நம்பிக்கையோடு இந்த கூட்டத்தில் நிர்வாகத்தை தேர்வு செய்திருக்கிறோம்.
சார், இப்போ ஒரு இடம் வாங்குறதா இருந்தால் அந்த வாங்கக்கூடிய அந்த லைசன்ஸு மற்றபடி இருக்கக்கூடிய ஒரு சில சிக்கல்கள்னால வந்து இந்த 1.5 வருஷமா வந்து தொழில் வந்து செய்ய முடியாத நிலை இருக்கு. உங்கள்கிட்ட வந்து கோரிக்கைகள்லாம் வச்சாங்க. இந்த கோரிக்கை சம்பந்தமா அடுத்த கட்ட நடவடிக்கை நீங்க என்ன மாதிரி முயற்சி பண்ண போறீங்க?
அதாவது மனிதர்கள் இருக்கிறவர்களையும் பிரச்சனை இருக்கும், தொழில் இருக்கிறவர்களையும் பிரச்சனை இருக்கும். 2006 2011 காலகட்டத்தில் தான் இந்த ரியல் எஸ்டேட் தொழில் உச்சத்தில் இருந்தது. வாத்தியார் வேலைக்கு போல அக்கலத்தில் பைய வச்சு சுத்துறான், பிஓக்கள் வேலைக்கு போல, எங்க ஆளுங்க கட்டட வேலையை விட்டு சுத்தி இருந்தாங்க. அதன் பிறகு இந்த தொழில்